இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை உங்கள் மத்தியில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபி குர்ஆனில் கரீம் بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم فاقرأوا ما تيسر من القرآن صدق الله العليم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. الحمد لله. புகழும் புகழ்ச்சியும் புகழுக்கே உண்டான வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா கண்மநாயம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், முக்கியமாக இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்து கொண்டிருக்கும் நம்மவர்களை மீதும் நம்மை சார்ந்தவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய இந்தியாவில் அரசிய சட்டங்கள், அதாவது அரசியல் பிரச்ச பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்காக இஸ்லாமிய சமுத சமுதாயத்தின் மக்கள்கள் சிறை சிறைகள் அடைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு மன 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 ரீதியான கவலைகள் ஏற்படுகிறது. ஆனால் நம்மளுடைய மக்கள்களே இஸ்லாத்தின் காரியங்களை முழுமையாக நிறைவேற்றுவதில்லை, தொழுவதில்லை, நோன்பு வைப்பதில்லை. அவர்கள் போருக்கு சென்றுவிட்டு போரை காரணமாக வைத்து நோன்பையும் தொழுகையும் விட்டு விடுகிறார்கள். ஆனால் ஒரு நாட்டிற்காக உழைத்து போரா போராடுகிறார்கள், ஒரு நாட்டிற்காக உழைக்கின்றார்கள், போராடுகின்றார்கள். ஒரே போராளி எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் சொல்லாலும் வாழ்ந்து காட்டி சென்றார்கள். ஒரே மனிதர் உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நாற்பது வருட காலமாக எழுபத்தி ஐந்து வரையிலும் நாட்டிற்காக போராடுகிறார்கள். அதே சமயம் அவர்கள் மார்க்க ரீதியாக, அதாவது அவருடைய மார்க்கத்திற்கு ஏற்ப சிறிய சிறிய குழந்தைகளுக்காக அவர்கள் மக்தப் எடுக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு ஆலிம் தன் முழுமையாக உருவாக்கி அவர்கள் மற்ற, அதாவது போருக்கு அந்த மக்களையே பெரும்பாலானோர் கலந்து கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் குர்ஆனோடு குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவராக இருந்தார்கள். எப்படின்னு சொன்னால், போர் நடந்து கொண்டு இருக்கும், போர் நடக்கிறப்ப அந்த சிறிய சிறிய கேப்பு கிடைக்கிறப்ப கூட அவர்கள் குர்ஆன் ஓதுறவர்களாக இருந்தாங்க.
உலகத்து மேலே ஆசை கொள்ளாதவர்களாக இருந்தார்கள். அதே சமயம் எதிரிகளை அடிப்பவர் அடி அடிக்கும் விதத்திலும் துன்புறுத்தும் விதத்திலும் அவர்கள் பொறுமையாக நடந்து கொண்டார்கள். அது அவர்கள் மன்னிக்கும் மன்னிக்க மன்னிக்க வந்து அதிகமாக மன்னி மன்னித்தாங்க. இத்தாலிய அரசர் முசோலினி முசோலினி வந்து உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு இது இது பண்ணிட்டாங்க, தூக்கு தண்டனை தூக்கு தண்டனை வந்து அறிவிச்சிட்டாங்க. தூக்கு தண்டனை அறிவித்தோடனே அவங்க உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி தூக்கு மேடையில் ஏறுறாங்க. ஏறி முடித்தோடனே அவங்க உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி கேட்குறாங்க, இத்தாலிய அரசு கேட்குறாங்க, உங்களுக்கு கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்குறப்ப உமர் உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி கூறுறாங்க, எனக்கு ஐந்து நிமிடம் கொடுங்க, எனக்கு ஐந்து நிமிடம் கொடுங்க, அதில் மூணு நிமிஷம் நான் குர்ஆனை ஓதிக்கிறேன், ரெண்டு நிமிஷம் வந்து அல்லாட்ட துவா கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஐந்து நிமிடம் கேட்குறாங்க. கேட்டோடனே அந்த இத்தாலிய அரசு ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வந்து அந்த தூக்கு மேடை கயிறு இட்ட நிலையில துவா இட்ட நிலையில சொல்கிறாங்க, குர்ஆனை ஓதுறாங்க, துவா கேட்குறாங்க. துவா கேட்ட முன்னாடி சொல்கிறாங்க, துவா கேட்டு இருக்க சொல்கிறாங்க, நீங்கள் துவா எப்போ நான் கையை கீழே இருக்கணும் அப்போ நீங்கள் அந்த இதை இழுத்துருங்க அப்படின்னு சொன்னோடனே அதை உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க துவா கேட்டு கையை கீழே இருக்கிறக்குள்ளாட்டி அவங்க தூக்கு மேலே இட்டாங்க. அந்த அவங்க அந்த காலம் எப்படி இருந்துச்சுன்னா, ஜோராக மழை பெய்த மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அந்த நேரத்தில். அப்போ மக்கள் எல்லாம் வந்து அந்த ஓரத்தில், அதாவது தூக்கு தண்டனை நடக்குதுங்க, அந்த ஓரத்தில் நின்றுருந்தாங்க. அப்போ மழை விட்டோடனே அவங்க உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்க்க வர்றாங்க. பார்க்க வந்தோடனே பா உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதாவது ஒரு தூக்கு தண்டனை இட்டாங்கன்னா ஒரு மனிதருடைய கண் வெளியே வந்திருக்கும், இல்லாட்டி ஏதாச்சும் ஏதாச்சும் அறிகுறி இருக்கும். ஆனால் உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள ஒரு அறிகுறியுமே இல்லை. அதாவது எப்படி படுத்தா எப்படி மூத்தாகுமோ அதை மாட்டி அவங்க மூத்தாக இருந்தாங்க. அப்போ டாக்டர் வந்தோடனே பார்த்து சொல்கிறாங்க, இது மாட்டி மரணத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க, இவர் வந்து தூக்கு தண்டனையில் மரணி மரணிக்கலை, அவர் துவா அதை துவா கேட்டுருந்தார்ல, அப்போ மரணிச்சுன்னா தான் இது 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 இருக்கும். தூக்கு தண்டனை மரணிச்சு மர மரணிச்சிருந்தாருன்னா அவருக்கு அசராத்தில் வேற மாட்டி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தீனிலும் போரில் போருடைய சமயத்திலும் சரிசமமாக இருந்தார்கள். அது மட்டும் அல்லாமல் வீர தன் வீர மரணத்தை அடைந்தார்கள். எனவே வரக்கூடிய காலகட்டத்தில் நாமும் அதிக அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடிய வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நம்மை ஈன்றெடுத்தவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.